கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி கோபாலா.
பேரன்புமிக்க விஷ்ணு தொலைக்காட்சி நேயர்களே, மிகவும் தொன்மை வாய்ந்த வந்தாறுமூலை ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆலய மகோற்சவத்தின் ஏழாம் நாள் செட்டியாகுடி மக்களினுடைய மகோற்சவ விழாவின் சிறிய காணொளி தொகுப்பினை வெளியிடுவதில் விஷ்ணு தொலைக்காட்சி பெருமகிழ்ச்சி அடைகின்றது.
சர்வகாரணன் சகுண நிர்குணன் சர்வதயாபரனாம் கோவிந்தன் சர்வமனோகரனாம் பரமசூக்ஷமன் பரமதந்திரன் பரம விசித்திரனாம் கோவிந்தன் பரம பராபரனாம் சர்வகாரணன் சகுண நிர்குணன் சர்வதயாபரனாம் கோவிந்தன் சர்வமனோகரனாம் பரமசூக்ஷமன் பரமதந்திரன் பரம விசித்திரனாம் கோவிந்தன் பரம பராபரனாம்.
செட்டியாகுடி மக்களினால் நடத்தப்படும் இத்திருவிழாவானது கிருஷ்ண பரமாத்மாவின் காளிங்க நர்த்தனத்தை உணர்த்துபவை. அதனால்தான் காளிங்க நர்த்தன திருவிழா என்று நாம் சொல்லுகின்றோம். வழமை போன்று பகல் இரவு திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. பகல் திருவிழா வசந்த மண்டப பூசையுடன் ஆலயத்தின் உள்வீதி உலாவுடன் நிறைவு பெற்றது.
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி கோபால். சர்வகாரணன் சகுண நிர்குணன் சர்வதயாபரனாம் கோவிந்தன் சர்வமனோகரனாம் பரமசூக்ஷமன் பரமதந்திரன் பரம விசித்திரனாம் கோவிந்தன் பரம பராபரனாம். வரம் பழுத்தவன் வனம் பழுத்தவன் சினம் பழுத்த சான்றோன் கோவிந்தன் எழில் பழுத்த மேனோ உயர் பதத்தினை மனம் பதித்திட நாம் பழுத்த பழமாய் கோவிந்தன் மாற்றும் காலம் நிஜமாய்.
தொடர்ந்து இரவு திருவிழா மிகவும் கோலாகலமான முறையில் பக்தி பூர்வமாகவும் காத்தல் கடவுளாகிய கண்ணபிரானை வர்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட முத்துச் சப்பரத்தில் வைத்து வெளிவீதி உலா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
வரம் பழுத்தவன் வனம் பழுத்தவன் சினம் பழுத்த சான்றோன் கோவிந்தன் எழில் பழுத்த மேனோ உயர் பதத்தினை மனம் பதித்திட நாம் பழுத்த பழமாய் கோவிந்தன் மாற்றும் காலம் நிஜமாய்.
பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு எம்பெருமானை தரிசித்து சென்றது பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது.
உயிர் பழுத்தவன் உளம் பழுத்தவன் பரம் பழுத்த ஞானி கோவிந்தன் உடல் பழுத்த மேனி திறம் பழுத்து நாம் தினம் பழுக்கவே அருள் கொடுத்த தெய்வம் கோவிந்தன் பதம் பிடித்து உய்வோம். கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி ஹரி கோபாலா. சர்வ காரணன் சகுண நிர்குணன் சர்வதயா பரனாம் கோவிந்தன் சர்வ மனோகரனாம் பரமசூட்சமன் பரம தந்திரன் பரம விசித்திரனாம் கோவிந்தன் பரம பர.
Vishnu TV, Vishnu TV, Vishnu TV.